வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம் கணக்கெடுப்பு படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்கள் எந்த பூத்தில் ஓட்டு போகிறீங்கன்றது உங்கள் ஃபோட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதில் புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம் மேலே இருக்கிறது ஒன்று இங்கே கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்குது அதில் ரெண்டு மூணுன்னு ஃபில் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்று எலெக்டார் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணணுன்றதை நம்ம அடுத்த பார்க்கலாம் இப்போது ஒன்றாம் நம்பர் எலக்டாரு ஒன்றாம் நம்பர் காலம் இருக்கிற இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாக்காளர் பட்டியல இருக்கிற எல்லாமே அவருடைய பெயர் முகவரியையும் ஃபில் பண்ணிடுங்க ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ணால் ஒன்றாம் நம்பர் எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் அவர் பேர் இருந்துச்சுன்னா அவர் ஒன்று ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவார் இல்லை எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்னுடைய பெயர் இல்லை என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவர் நாலு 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 பேரில் யாராவது ஒருத்தருடைய பெயர் அதில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்தில் ஃபில் பண்ணுவார் ஒன்று மூணும் ஃபில் பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த எலக்டார் இந்த எலெக்டார் எடுத்துகிட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் என்ற எலெக்டார் பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அவர் டேட் ஆஃப் இங்கே ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தையார் பாதுகாப்பு பேர் அதாவது குப்புசாமியோட தந்தை பெயர் ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயர் தாயாருடைய தாயருடைய ஐடி நம்பர் துணைவியார்னா அவர் திருமணமாகியிருந்தாங்கன்னா அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியாக இருந்தாங்கன்னா அவருடைய கணவருடைய பெயரை போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்கே இந்த எலெக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போகிறாங்க இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்து ரெண்டில் இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைடில் தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே என்ற பேர் போட்டுருவாரு அவருடைய ரெண்டாயிரத்து ரெண்டுல அவரோட ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நம்ம சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐஃபோன் போட்டுருங்க அடுத்த உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த மாநிலத்தில் இருந்தார் அவர் இந்தியா ஃபுல்லாக எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டெடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் இதை ஃபில் பண்ணணும் இப்போ சட்டமன்ற தொகுதி பேர் பார்த்தீங்கன்னா மண்ணாடிப்பட்டு இப்போது சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த பாகத்தினோட என்னென்னவோ அதை போடணும் இப்போ மண்ணாடிப்பட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொகுதி எண் ஒன்று ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஸோ அதனால் பதினஞ்சுன்னு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுரு பிஎலோ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலெக்டர் இந்த உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த எலெக்டாரே ரெண்டாயிரத்து ரெண்டில் இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறேன் ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போகிறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றாங்க அவருடைய இங்க ஃபில் பண்ணிடுறாரு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள விவ வாக்காளரின் உறவினர் உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர் யாரு அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய பெயர் பெயர் அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன நினச்சாது அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய உரிமை சேகர் என்றவர் அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய உறவினர் பேர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் என்ன மாநிலம் எந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டிரு அடுத்தது இந்த ரெண்டு எலெக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போது ஒரு எலெக்டார் இருக்கார் இவர் இருக்கார் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லை அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லை இவர் மட்டும் தான் இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தஞ்சில் இருக்கார் ரெண்டாயிரத்து ரெண்டில் இவர் உறவு முறையில் யாருமே இல்லைன்ற பட்சத்தில் இவர் மேலே இருக்க இந்த ஒன்னா நம்பர் ஃபில்லர்கள் இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல் கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி